ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து டே ஒன் பார்க்க போகிறோம் tailoring கிளாஸில். இன்றைக்கி வந்து syllabus தாங்க இருக்கும். என்னென்ன syllabus கவர் ஆகும்னு நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் வந்து syllabus and basic material தாங்க. என்னென்ன சிஸ்ஸரு அதுதான். அப்புறம் ஹேண்ட் ஒர்க், நான் ரன்னிங் ஸ்டிச்சும் ஹெம்மிங் ஸ்டிச்சும் எப்படி போடுறதுன்னு வரும் செகண்ட் டேயில். அப்புறம் மிஷின் ஹேண்ட்லிங், எப்படி பாபின் கோக்கணும், நூல் ஊசி எப்படி போடுறது அதெல்லாம் வருங்க. மேலே எப்படி செட் பண்ணணும், கீழே எப்படி செட் பண்ணணும், எவ்வளோ டென்ஷனில் வைக்கணும், நம்ம எப்படி பழக்கணுன்ற மாதிரி மிஷின் ஹேண்ட்லிங்கில். மிஷின் ப்ராக்டிஸில் ஒரு பேப்பர் வச்சு நம்ம வந்து ஊசி போடாமல் போட்டோன்னா நம்ம முன்னே போகணும் பேப்பரு, நியூஸ் பேப்பர் பின்னாடி போகக்கூடாது. அப்புறம் வந்து அந்த கர்வ் லைன்ஸ் அதெல்லாம் ட்ரா பண்ணிவிட்டு லைன்ஸ்லாம் போட்டு இது பண்ணுறது தான் மிஷின் ப்ராக்டிஸ். அப்புறம் ஹேண்ட் ஒர்க்கில் வந்து ஊக்கோ லூப்போ, இது எதுக்குன்னா ப்ளவுஸுக்கெலாம் வரும் இல்லைங்களா, அதுக்கு தான். அப்புறம் ஹேண்ட் கர்ச்சீஃப் இன் மிஷின், இதில் வந்து ஹெம்மிங்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும், அது ஒரு ஹேண்ட் ஹேண்ட் கர்ச்சீஃப் மாதிரி தான் இருக்கும் செகண்ட் டே டூலேயே. இருந்தாலும் வந்து ஹேண்ட் கர்ச்சீஃப் வந்து ஒரு இது வரும். அப்புறம் different types of ஸ்டீ seamstitch. Seam ஸ்டிச்சுன்றது ஒன்றும் இல்லைங்க, தைக்கும் போது சைடில் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்து விடுவோம் இல்லைங்களா, அது எவ்வளோ சீம் எலவன்ஸ் எவ்வளோ நம்ம விட்டுருக்கோன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் சீம் ஸ்டிச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த கேப் வரும் இல்லைங்களா, அங்கே ஒரு ஸ்டிச் போடுறது தான் சீம் ஸ்டிச்சு. நான் வந்து ரெகுலர் அந்த கிளாஸ்க்கு வரும்போது நான் உங்களுக்கு எப்படி அதை நான் போட்டேன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஹேர் பேண்ட் பூ, அதான் குழந்தைங்களுக்கு வருங்க, நம்மளுக்கு ஹேர் பேண்டு, அப்புறம் குழந்தைங்களுக்கு முன்னாடி மட்டும் இல்லைங்களா அந்த பேண்டு, அதில் பவு எப்படி வச்சு பண்ணுறதுன்ட்டு. அப்புறம் sareefold stitch, எப்படி சாரீ வந்து ஃபோல்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் கட் பண்ணி பிரிண்ட் ஒரு இடத்துல இருக்கும், cross ஸ்டிச்சில் வருங்க. அது வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு ஒன்று இப்படி இழுத்தாவே வரும் இல்லையா. உங்களுக்கு இன்னொரு மெத்தட் வந்து ஊசி அந்த நூல் ஒன்று இழுத்துட்டே வந்தால் நேராக போகும், அந்த இடத்துல நம்ம கட் பண்ணோன்னாலும் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து lungi ஸ்டிச் வருங்க, ஓரம் எப்படி அடிக்கிறது ஒரு மெட்டீரியல் வச்சுன்ட்டு. அப்புறம் pillow cover, saree falls, knicker, ஜட்டி, பெட்டிகோட், அப்புறம் கிராண்ட்மா இன்ஸ்கர்ட், அப்புறம் எயிட் பார்ட் இன்ஸ்கர்ட். இந்த பெட்டிக்கோட் வரும்போது இந்த குழந்தைங்களுக்கு பட்டு பாவாடையும் அதில் எப்படி தைக்கிறதுன்னு அந்த syllabus அதில் கவர் ஆகிடும். அப்புறம் straight cut skirt, umbrella cut skirt, layer skirt, box pleat skirt, different types of necks, V neck, necklace neck, round neck அப்படி வரும். ஸ்லீவ்ஸ், பஃப் ஸ்லீவ்ஸு, அப்புறம் இந்த நீட் அந்த ஒன் த்ரீ பை ஃபோர் அந்த ஸ்லீவ்ஸ்லாம் வரும். அப்புறம் ஏ லைன் frock, ஏ லைன் ஃப்ராக்னா சிம்பிள் ஃப்ராக்குங்க. அப்புறம் அம்ப்ல அம்ப்ரல்லா frock, ப்ளீட்டட் வச்சு டூ ப்ளீட் த்ரீ ப்ளீட் வச்சு frock, அப்புறம் நைட் சூட் பாட்டம், அப்புறம் பட்டு பாவாடை சட்டை, nighty, normal chuduthar with lining, umbrella chuduthar, அப்புறம் box pleat chudi, different types of pleats அதில், full circle kurti, semi circle kurti with puff sleeves, princesscut with boat neck kurtis, gathering pant, Patiala pant, palazzo pant, grandma blouse. அதில் வந்து அந்த பட்டி பீஸ் வராது கிராண்ட்மா ப்ளவுஸில்.
Full straight cut blouse and cross cut blouse, கிராஸாக எப்படி கட் பண்ணுறது, ஸ்ட்ரெயிட்டாக வச்சு எப்படி கட் பண்ணுறதுன்றது, simple lace work blouse, simple patch work blouse, boat neck with princesscut blouse, designer blouse ideas, அப்புறம் பாடி மெஷர்மெண்ட் வச்சு எப்படி blouse அண்ட் chuduthar கட் பண்ணலான்றது, அப்புறம் சாரீ கன்வெர்ட்டடில் வந்து குர்த்தி இதெல்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் எப்படி பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதான் கிளாஸ் ஒன் டே ஒனில். டே டூவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதில் வந்து ரன்னிங் ஸ்டிச்சும் ஹெம்மிங் ஸ்டிச்சும் எப்படி வந்து ஒரு பழைய ரேஷன் வேஷ்டியில் போடலான்னு தான் பார்க்க போகிறோம். பார்ப்போங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.